Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு என்பதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் குணால். ஆக்டர் குணால் அவர்கள் மறைந்து அவர்களுக்கான இடம் இன்று வரை ரசிகர் இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. குணால் அவர்கள் எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள இன்னமும் வலம் வந்துகிட்டு தான் இருக்கு. குணால் அவர்களை கம்யூனிகேட் பண்ணி அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. கலைத்துறையில் வளர்ந்த ஒரு கலைநாயகனை மீண்டும் ஒரு முறை போற்றி பார்க்கும் நிகழ்வாக கூட நீங்க எடுத்துக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஆக்டர் குணால் அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தொடர்ந்து பார்ப்போம். ஹாய், வணக்கம் ஆக்டர் குணால், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் ஆக்டர் குணால், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஆக்டர் குணால் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? Hi actor Kunal. Where is your soul, Kunal? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு Kunal? Tell me about your family. உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய டெத் ரீசன் என்ன குணால்? நீங்க இறப்புக்கான காரணம் என்ன குணால்? உங்களுடைய டெத் ரீசன் என்ன? டெத் ரீசன் சொல்ல முடியுமா?
உங்களுடன் நடித்த மோனால் அவர்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு? மோனால் அவர்களுடைய சோல் எங்கே பயணிக்குது? Tell me Kunal, waiting. Monal அவர்களுடைய சோல் எங்கே இருக்கு? நீங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் தமிழ் மூவிலையும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அதற்கு பின்பால் உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு எப்படி இருந்தது தமிழ் ரசிகர்களிடையே? உண்மையிலே நீங்கள் சூசைட் பண்ணிக்கிட்டது உண்மையா? நீங்கள் உண்மையிலே உங்கள் முடிவை நீங்களே நீங்கள் எப்படி இறந்தீங்க? உங்கள் முடிவை நீங்களே தேடிக்கிட்டீங்களா? உங்களுடைய முடிவை நீங்களே தேடிக்கிட்டீங்களா குணால்? உங்களுடைய முடிவை உங்களுடைய இறப்புக்கான முழு காரணத்தை விவரிக்க முடியுமா? உங்களுடைய இறப்புக்கான டெத் ரீசன்ஸ் முழுமையாக நீங்கள் சொல்ல முடியுமா? ரீசனை நீ முழுமையாக நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுடைய ஆத்மா இப்போ யார் மேலே கோபமாக இருக்கு? உங்களுடைய ஆத்மா இப்போ யார் மீது? உங்களுடைய ஆத்மா இப்ப யார் மீது கோபமாக இருக்கிறது? குணால் அவர்களுடைய ஆத்மா உங்களுடைய சோல் எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்மா என்ன பண்ணிட்டு இருக்கு? எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய ஆத்மா பேச பொதுவாகவே ஆத்மாக்கள் தன் இறப்புக்கு காரணமானவர்களை பழிவாங்காமல் விடுவதற்கான காரணம் என்ன? ஆத்மா ஏன் பழி வாங்காம அந்த இறப்புக்கு காரணமானவங்களை தப்பிக்க விட காரணம் என்ன? உங்களுடைய இறப்புல நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டது. உங்களுடைய இறப்புல நிறைய விஷயங்கள் வெளியில் வராமையே போனது. அதற்கெல்லாம் தீர்வு உண்டா? தீர்வு கிடைக்குமா? பதில் கிடைக்குமா உங்கள் குடும்பத்தாருக்கு?
உங்களுடைய Tell me about your fans. Tell me about your fans. உங்கள் ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நன்றி, வணக்கம் குணால். உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். ஓகே குணால், நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும். நன்றிகள் நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். குணால் அவர்களே, விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.